Hello friends, welcome back to Pavun Vlogs. நான் பவுன்குமார். இந்த வீடியோவில் மத்திய அரசாங்கம் விவசாயிகள் கொடுத்துட்டு வர PM KISAN SAMMAN நிதி ரூபாய் இரண்டாயிரம் சிஎஸ்ல எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாம், அது அப்ளை பண்ண வெரிஃபிகேஷன் எத்தனை நாள் ஆகும், உங்களுக்கு அமௌண்ட் வர எத்தனை நாள் ஆகும், அப்ளை பண்ண என்ன டாக்குமெண்ட் வேணும், அதை பற்றி முழுமையாக பார்க்க போறோம். வாங்க வீடியோ. உங்க சிஎஸ்சிக்கு யாருன்னா எந்த விவசாயினா PM KISAN சம்மான் நிதி வந்து அப்ளை பண்ண புதுசாக வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க PM KISAN சம்மான் நிதி வெப்சைட்ல போயிட்டு நீங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, status of self register farmer or C S C farmer, இதை கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து அந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் கேப்சா கோடு போட்டு சர்ச் கொடுத்தாவே போதும், அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களா இல்லையான்றது கண்டிப்பா தெரிஞ்சிடும். அதே போல இது புதுசா பதிவு பண்றப்ப அவங்க ஃபேமிலியில் இருக்கிற அந்த ரேஷன் கார்டு இருக்கிற எல்லாருடைய ஆதார் கார்டு, அப்பா அம்மா கணவன் மனைவி எல்லாருடைய ஆதார் கார்டு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு முறை வந்து இந்த வெப்சைட்ல இந்த வெப்சைட்ல போயிட்டு அந்த விவசாயி இது பதிவு ஆகலாம் கூட அவங்க ஃபேமிலியில வேற யாருன்னா பதிவாயிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பதிவுல இல்லைன்னா மட்டும் பதிவு பண்ணுங்க. ஒருவேளை அது போல இந்த ஸ்டேட்டஸ்ல போய் பார்த்தா அவங்களுக்கு பதிவுல இருந்தா அந்த பணம் வந்து ரீஃபண்ட் திரும்ப கட்டிட்டாங்களான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட். நீங்க வந்து PM KISAN சம்மான் நிதிக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து சிஎஸ்சி போட்டு ஒரு நம்பர் வந்துடும். அந்த நம்பரை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அக்ரி ஆஃபீஸ் எப்போ வெரிஃபிகேஷன் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க இல்ல வருவான்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் உள்ளே உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பேமெண்ட் வரதுக்கு உங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஆகலாம் இல்ல ஒன் இயர் கூட ஆகலாம். ஆனா வந்து உங்களுக்கு நீங்க இகேஒய்சி பண்ணிட்டு PM KISAN சம்மான் நிதி அப்ளை பண்றதால உங்களுக்கு வந்து இந்த கேப் ஒரு ஆறு மாசம் இல்ல ஒரு ஒரு வருஷம் கூட அந்த ரெண்டு அமௌண்ட் இல்ல மூணு அமௌண்ட் உங்களுக்கு ரெண்டு தவணை ஒன்னா கூட வந்துடும். இப்போ வந்து நீங்க புதுசா அப்ளை பண்றீங்கன்னா யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு நீங்க வந்து உங்க பேர்ல பட்டா மாத்தி இருந்தா அந்த இடம் வந்து உங்களுடைய பூர்வீக இடமா இருக்கணும். உங்க அப்பா வழி வந்த சொத்தா இருக்கணும், உங்க தாத்தா வழி வந்த சொத்தா இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். அப்படி அப்ளை பண்றப்ப இருக்கு பாருங்க, death of husband, death of father, ancestor land, purchase land. நீங்க அதாவது உங்க கணவர் மா இல்ல ஃபாதர் இறந்துட்டாங்களா, இல்ல உங்க ஆன்சிஸ்டர் லேண்டுன்றது உங்களுடைய பூர்வீக நிலமா, இல்ல காசு கொடுத்து வாங்கினீங்களா, கிஃப்ட் யாருன்னா கொடுத்தாங்களா, இல்ல மானியம் என்ன அரசாங்கம் வந்துச்சான்னு கேட்பாங்க. ஆனா இதுல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு பட்டா மாத்தி இப்ப புதுசா நீங்க PM KISAN சம்மான் நிதிக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணா மூணாவதா இருக்கு பாருங்க ஆன்சிஸ்டர் லேண்ட், இதை நீங்க செலக்ட் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடியே நீங்க பட்டா மாத்திருந்தா இதுல என்னவோ செலக்ட் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க வந்து புதுசா அப்ளை பண்ண சிஎஸ்சிக்கு அப்ளை பண்ண போனீங்கன்னா கண்டிப்பா விவசாயி நேரா போகணும். அதுக்கப்புறம் கூட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எடுத்து போகணும். ஆதார் கார்டு கொடுத்த போனும் கையில எடுத்துட்டு போகணும். ஏன்னா போன் நம்பர் போட்டு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் கையிலாக வச்சு உள்ள போனா பண்ணா உங்களுடைய அந்த விவசாயியுடைய டீடைல்ஸ் ஓப்பன் ஆகும். அப்படிதான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சிட்டா வந்து எடுத்துட்டு போகணும். சிட்டா நீங்க அங்க போயிட்டு புதுசா எடுத்து சிட்டா மட்டும் அப்லோட் அப்லோட் பண்ணா போதும், வேற எதுவும் அப்லோட் பண்ண தேவையில்லை. மீதி எல்லாம் வந்து அக்ரி வந்து வெரிஃபிகேஷன் பண்றப்ப நீங்க வந்து எப்ப பட்டா மாத்துறீங்க அதெல்லாம் கேட்பாங்க. அப்படி கேட்கறப்ப தான் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு பட்டா மாத்தி இருந்தால் நீங்க வந்து உங்க அப்பா பேர்ல உங்க தாத்தா பேர்ல இருந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டியது, அதாவது பழைய பத்திர காப்பியோ இல்ல பழைய சிட்டாவோ கண்டிப்பா கேட்பாங்க. அது கொடுக்கணும். அதை கொடுத்தா தான் உங்களுக்கு எலிஜிபிள் வரும். நீங்க அப்லோட் பண்றப்ப சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வந்து நீங்க வந்து உங்களோட சிட்டா மட்டும் இருநூறு கேபிக்குள்ள பிடிஎஃப் அப்லோட் பண்ணா போதும். மீதி எதுவும் அப்லோட் பண்ண தேவையில்லை. மீதி எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபிகேஷன் வரப்ப நீங்க சப்மிட் பண்ணாவே போதுமானது. PM KISAN சம்மான் நிதி ரூபாய் இரண்டாயிரம் எந்தெந்த விவசாயம் வாங்கலாம்னு பாத்தீங்கன்னா ஐந்து ஏக்கருக்குள்ள நிலம் வைத்திருக்கிற அனைத்து விவசாய குடும்பங்களும் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஆள் மட்டும் வாங்க எலிஜிபிள் வருவாங்க. அவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க.
யார் யாரெல்லாம் வாங்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறுவன விவசாயிகள், மாநில மற்றும் மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தன்னாட்சி அமைப்புகளின் ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், அரசியல் அரசியல் அமைப்பு பதவிகளை வகிக்கும் உழவர் குடும்பங்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பொறியாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள், மாதத்திற்கு ரூபாய் பத்தாயிரத்திற்கு அதிகமான ஓய்வூதியம் பெறுபவர்கள் போன்றோர் இந்த நிதியுதவிக்கு விண்ணப்பிக்க தகுதி இல்லை. சிஎஸ்சியில் லாகின் பண்ணிட்டு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டுட்டு எந்த ஸ்டேட்டாக செலக்ட் பண்ணிக்கலாம் கொடுத்துட்டு சர்ச் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சிஎஸ்சியில் பண்ணுறதால கொஞ்சம் பேமெண்ட் கேட்கும், அதை பே பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் புதுசாக பதிவு பண்ணுறதுனா முடிஞ்ச வரைக்கும் வந்து சிஎஸ்சிலே பதிவு பண்ணிங்க. அப்போ தான் வந்து அந்த கைரேகை வைக்கிறத பற்றி பதிவு பண்ணிட்டு ஈஸியாக இருக்கும் நமக்கு. பேமெண்ட் பண்ணோடனே அடுத்து மொபைல் நம்பர் கேட்கும். விவசாயியோட மொபைல் நம்பர் கேட்டால் போட்டுக்கலாம். மொபைல் நம்பர் போட்டு முடிச்சுட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுத்தோடனே அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு இலக்க ஓடிபி நம்பர் வரும். ஓடிபி நம்பர் என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் ஓடிபி கொடுத்துடலாம். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிஎஸ்சியில் பதிவு பண்ணுறதால ஃபஸ்ட்டு பதிவு பண்ணும்போதே கைரேகை வச்சு தான் பதிவு பண்ணணும். அப்போ தான் வந்து இகேஒய்சி முடிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம நீங்கள் வந்து பயோமெட்ரிக் கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணி வச்சிங்க. இப்போ நான் கேப்சர் பார் இகேஒய்சி மந்த்ரா கொடுத்துக்கிறேன். அதுபோல் நீங்கள் வே வேறு என்ன வச்சுருந்தா அந்த ஸ்டார்டெக்கு இல்லை மார்போ வச்சுருந்தா மார்போ கொடுத்து பண்ணிக்கலாம். ஆர்டி சர்வீஸ் டிஸ்கவரி சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கு. இப்போ ஓகே கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பயோமெட்ரிக் வந்து அந்த விவசாயிக்கிட்ட கைரேகை வாங்கிக்கணும். சக்ஸஸ்ன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம PM KISAN சம்மான் நிதி பதிவு பண்ணுற அந்த அந்த விவசாயியுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் வந்து சப் டிஸ்ட்ரிக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் செலக்ட் பண்ணிடலாம். பிளாக் செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து வருவாய் கிராமம் வில்லேஜ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அந்த விவசாயி எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். நேமு, ஜெண்டர் அதெல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடும். கேட்டகரி வந்து ஜென்ரலாக இல்லை ஓபிசியா எஸ்டியா எஸ்சியான்னு கொடுத்துங்க. நான் ஜென்ரல் கொடுத்துக்கிறேன். ஃபார்மர் டைப் கேட்கும். ஃபார்மர் டைப் வந்து அஞ்சு ஏக்கருக்குள்ளே இருந்தால் ஸ்மால் கொடுத்துங்க. ஒருவேளை அதிகமாக இருந்தால் அதர்ஸ் கொடுத்துங்க. நான் ஸ்மாலே கொடுத்துக்கிறேன். ஒன்று டு ரெண்டு ஹெக்டருக்குள்ளே இருக்குது, நான் அதை கொடுத்துக்கிறேன். அவருடைய மொபைல் நம்பர் டிஃபால்ட்டாக வந்துடும். ஆதார் கார்டுக்கு அந்த பதிவான மொபைல் நம்பர் வந்துடும். பின்கோட் நம்பர் வந்துடும். அவங்க ஃபாதர் நேம் வந்துடும். இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி. இது வந்து உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது அதாவது பத்திரம் அந்த மேலே பத்திரத்துக்கு பின்னாடி ஒரு நம்பர் எழுதியிருப்பாங்க, அந்த நம்பர் போடுங்க. ஒருவேளை அந்த நம்பர் இல்லைன்னா இவருடைய சிட்டா நம்பர் கூட போட்டுக்கலாம். சிட்டா நம்பர் போட்டு முடிச்சுட்டு ரேஷன் கார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. ரேஷன் கார்டு நம்பர் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து போட தேவையில்லை. நான் வந்து நம்பர் போட்டே பண்ணிடுறேன். போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் accept acceptance for the P M Kisan Maandhan Yojana இருக்கும், அதை நீங்கள் எஸ் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஓனர்ஷிப் கேட்பாங்க. அதாவது சிட்டா வந்து கூட்டில் இருக்கா இல்லை ஜாயினில் இருப்பான்னு கே கேட்பாங்க. கூட்டில் இருந்தால் கூட்டில் கொடுத்துங்க, இல்லைனா வந்து சிங்கிளே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட் கொடுங்க. ஆட் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு காலத்தில் அந்த கஸ்டா நம்பர்னு இருக்கும், அதில் வந்து சர்வே எண் போட்டுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறதுல வந்து சப்டிவிஷன் நம்பர் போட்டுங்க. ஒரு சிட்டாவில் வந்து எத்தனை சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர்லாம் எல்லாமே போட்டு ஒன்று ஒன்றா போட்டு ஆட் பண்ணுறேங்க. லாஸ்ட்டாக வந்து அந்த சிட்டாவில் அந்த சர்வே நம்பரில் சப்டிவிஷன் எவ்வளோ இடம் இருக்கோ அந்த இடத்த வந்து அதில் உள்ளபடி வந்து நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. கொடுத்துட்டு முக்கியமானது பாருங்கள், அந்த சிட்டாவில் வந்து ரைட் சைடில் வந்து எப்போ பட்டா மாற்றுறாங்க டேட் இருக்கும், அந்த டேட்டை பார்த்து ஒருவேளை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி மாற்றிருந்தால் பிஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துங்க, இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிறகு மாற்றிருந்தால் ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துங்க. இந்த சிட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாற்றிருக்காங்க. ஸோ நான் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்றதால ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அடுத்து மிக முக்கியமானது கொடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து death of husband, death of father, ancestor land, purchase of land, gifted land, land grant allotment எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கணவர் இறந்துருந்தால் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஃபாதர் இறந்துருந்தால் செலக்ட் பண்ணி பண்ணலாம், இல்லை உங்களுடைய பாரம்பரிய நிலம் ஆன்சிஸ்டர் லேண்டு உங்கள் பாரம்பரிய நிலமாக இருந்தால் பண்ணலாம், பர்ச்சேஸ் லேண்டு நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் பண்ணலாம், கிஃப்ட் ஆகணும்னு பண்ணியிருந்தாலும் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு யாருன்னா அது அரசாங்கம் மானியம் கொடுத்தா அந்த நிலம் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது இதில் எல்லாமே வந்து பண்ணலாம்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி பட்டா மாற்றிருந்தால் இதில் எல்லாமே அப்ளை பண்ணலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாம் மாதத்துக்கு பிறகு நீங்கள் அப்ளை பண்ணுற பட்டா மாற்றிருந்தால் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே இருக்க பாருங்கள் ஆன்சிஸ்டர் லேண்ட், இதை மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும், எங்களுடைய பாரம்பரிய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட சப்டிவிஷன் நம்பர் எப்போ பட்டா மாற்றினாங்கன்ற டேட் இருக்கும், அந்த டேட்டுக்கு கொடுத்தாகணும். அந்த டேட் பார்த்தீங்கன்னா சிட்டாவிலே லாஸ்ட்டில் ஒரு பாக்ஸில் வந்து ரைட் சைடில் இருக்கும். இந்த சிட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாற்றிருக்காங்க. ஸோ இருபத்தி ரெண்டில் செலக்ட் பண்ணிக்கிறேன். இருபத்தி ரெண்டு டிசம்பர் முப்பது போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டா நம்பர் இல்லைனா ஆர்எஃப்என் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. பட்டா நம்பரே நம்ம எஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்பர் ஆட் கொடுத்துட்டு திரும்பவும் அதே போல் அகைன் ஒரு சிட்டாவில் எத்தனை சர்வே நம்பர் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஒவ்வொரு சர்வே நம்பர் பண்ணுறப்பையும் இது போல் ஆட் பண்ணுறப்ப அந்த டேட் க பார்த்துங்க. ஏன்னா ஒரு சிட்டாவிலே வந்து டேட் மாறி மாறி கூட வந்துருக்கும். ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்துங்க. ஆட் கொடுத்துக்கிறேன். அதுபோல் ஒவ்வொரு நம்பரும் இந்த சிட்டாவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு நம்பர் இருக்குது. அஞ்சு நம்பருமே வந்து சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், அதுக்கப்புறம் எவ்வளோ இடம் இருக்குது எல்லாமே பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுபோல் வந்து உங்கள் சிட்டாவில் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பருமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி ஆட் பண்ணுங்கள்.
ஒரு சிட்டாவிலே பாருங்கள், ஒவ்வொரு சர்வே நம்பர் முன்னாடி மாறி இருக்குது, இன்னொரு சர்வே நம்பர் இன்னொரு டேட்டில் வந்து பட்டா மாறி இருக்குது. அதுபோல் வந்து ஒவ்வொரு சப்டிவிஷன் நம்பர் நீங்கள் ஆட் பண்ணுறப்ப அந்த இடமாகட்டும் இல்லை வந்து எப்போ பட்டா மாற்றிருக்காங்க டேட் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். இப்போ நான் ஆன்சிஸ்டர் லேண்ட் கொடுக்குறேன்னா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பட்டா மாற்றிருக்காங்க. நிலம் வந்து ஆனால் பாரம்பரிய நிலம். ஸோ அதனால் வந்து ஆன்செஸ்டர் லேண்ட் கொடுத்துக்கிறேன். அஞ்சு நம்பர் மொத்த நம்பரும் ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் அது போல் பண்ணுறத பண்ணுறப்ப உங்கள் சிட்டாவில் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அங்கே இருப்பாருங்க அப்லோட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சிட்டா மட்டும் இரநூறு கேபிக்குள்ளே பிடிஎஃபாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி வச்சா போதும். இப்போதைக்கு அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தா போதும். உங்களுக்கு இது போல் வந்து ஒரு C S C T N two double three one zero ஒரு நம்பர் வந்துடும். நீங்கள் இதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இது போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சிஎஸ்சியில் அப்ளை பண்ணணும். Thank you.